தென்னிந்திய திரையுலகில் உலகநாயகன் கமல்ஹாசனின் மகள் என்கிற அடையாளத்துடன் காலடி எடுத்து வைத்தாலும் தன்னுடைய தனி திறமையால் எந்த ஒரு சிபாரிசும் இல்லாமல் இந்த நிலையை அடைந்துள்ளார் shruti haasan. shruti haasan தன்னுடைய பர்சனல் வாழ்க்கை பற்றி வெளிப்படையாக மீடியாக்களில் பேசுவதை விரும்பாதவர் என்றாலும் அவரை பற்றி கேள்விகள் எழுப்பினால் எப்போதும் திறந்த புத்தகம் போல தொகுப்பாளரின் கேள்விக்கு பதில் சொல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். அதேபோல மனதில் படும் கருத்துக்களை வெளிப்படையாகவும் போல்டாகவும் தன்னுடைய தந்தையைப் போல பேசுபவர். இந்நிலையில் சமீபத்தில் shruti haasan கொடுத்த பேட்டி ஒன்றில் தனக்கிருந்த மது பழக்கம் குறித்து வெளிப்படையாக பேசியுள்ளார். அதாவது அந்த சமயத்தில் shruti haasan லண்டனை சேர்ந்த மைக்கேல் கார்ச்சலின் காதலை முறித்துக் கொள்ளும் வரை 2 ஆண்டுகளுக்கும் மேலாக குடிபோதைக்கு அடிமையாக இருந்தார். குடிப்பதற்காகவே தினமும் பார்ட்டிக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்ததாக தெரிவித்தார். தினமும் குடித்ததால் உடல்நலம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதாகவும் அந்த பழக்கத்தை விட்டு வெளியே வர தான் பெரும் பாடுபட வேண்டியிருந்ததாகவும் அதேபோல மது மட்டுமே குடிப்பேன் என்றும் மற்றபடி போதைக்கு வேறு எதுவும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர தன்னை பார்ட்டிக்கு அழைக்கும் நண்பர்களிடமிருந்து ஒதுங்க துவங்கியதாகவும் மெல்ல மெல்ல இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வந்து கடந்த 8 வருடமாக மது குடிக்காமல் உள்ளதாக தெரிவித்துள்ளார். shruti haasanஇன் மன உறுதியை கண்டு ரசிகர்கள் ஆச்சரியம் அடைந்துள்ளனர். தமிழை விட தெலுங்கு திரையுலகில் பிஸியான நடிகையாக இருக்கும் shruti haasan டிசம்பர் 22ஆம் தேதி பேன் இந்திய படமாக வெளியாக உள்ள சலார் படத்தில் பிரபாசுக்கு ஜோடியாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.